வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுநல்லூர் நுகழ்ச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனால் உரிய வேண்டுவோம் போச்சியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போச்சியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போச்சியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி துண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை மெண்டு ஓம் போற்றி ஓம் நம சிவாய என்று பிறந்த நாள் காணும் நம்முடைய திருமட அன்பர் காளிப்பனவர்களுடைய மகன் உமாவதி வணிகவியல் சுவேதா சுவேதாவினப்பா சந்திரன் இலக்கியவியல் சோபா பிரியா தனபாக்கியம் கணிதத்துறை முத்துலட்சுமியின் தோழி மீனாட்சி கணிப்பொறித்துறை அரி வணிகவியல் சீதாராமனின் தோழன் அரி வைதேகியின் தங்கை தனலட்சுமி அருள் ஆதியோரும் மனநாள் அன்பர்கள் அனைவரும் இந்த நிலங்கள் அனைத்தையும் பெற்று வைஜத்துள் வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோ பொற்றியோம் உடல்நலம் மனநலம் குந்தியவர்கள் அவர்கள் நலம் வர துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உடுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலகக் கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளங்காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியனும் ஒரு வற்றாத நன்னிறி வெற்றிக்க வேண்டும் சிற்றம்பலம்